Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு ஒரு ஹெல்த்தியான சாம்பார் செஞ்சுருக்கேன். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நம்ம அடிக்கடி கீரைலாம் செஞ்சு சாப்பிடணும். இப்போ நான் கால் கப் துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். அது கூட நாலு பல் பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு பெருங்காய கட்டி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நான் அரிசி கழுவின தண்ணியில் தான் நான் சாம்பார் வைக்க போகிறேன். அரிசி கழுவின தண்ணி ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. நம்ம எல்லா சமையலுக்கும் அதை சேர்த்து செஞ்சால் நல்லது. இப்போ நான் குக்கரை க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டுக்கிறேன். நாலு விசில் வரட்டும். இப்போ நாலு விசில் வந்து நான் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பருப்புலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் பருப்பை மேஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு கப் முருங்கைக்கீரை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணியிருந்தேன். எந்த கீரையாக இருந்தாலும் நம்ம மஞ்சள் பொடி போட்டு கழுவிட்டால் அதில் இருக்கிற கிருமியெல்லாம் செத்துடும். இப்போ நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணியிருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு கல்லுப்பு தேவைக்கேற்ப சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். உப்பை கீரை நல்லா வந்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம் எல்லாம் சேர்த்து. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. நான் கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உப்பை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்துக்கலாம். நான் இப்போ சாம்பாரை தாளிச்சிக்கிறேன். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுது. ஒரு ஃபேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகும் சீரகம் நாலு பல் பூண்டு நான் வந்து நசுக்கி சேர்த்துருந்தேன். அந்த வீடியோவில் இப்போ கட்டாயிடுச்சு, நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் சேர்த்து வதக்கி இப்போ நான் சாம்பாரில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாம்பார் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.